உங்களிடம் பணம் கண்டிப்பாக வரும். இன்றைக்கும் உங்களுக்கு 10 கோடி பிரச்சனை இருக்கலாம், 5 கோடி பிரச்சனை இருக்கலாம், ஏன் 50 லட்சம் பிரச்சனை இருக்கலாம். இதை செஞ்சு பாருங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு வழி சொல்கிறோம். இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. 2 தடவை சொல்கிறோம், கவனமாக கேளுங்க. ஒரு பிரியாணி இலை எடுக்கணும். அக்காவாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் இல்லை யாராக இருந்தாலும் திடீர்னு சில நேரம் அப்படியே பணம் தேவைப்படுற சூழ்நிலை வரும். அந்த நேரத்தில் கையில் பணமே இருக்காது. பெரிய பெரிய அதிபதிகளுக்கே 100 கோடி பிரச்சனை வரும். சின்ன மனிதனுக்கு 10,000 ரூபாய் பிரச்சனை. ஆனால் திடீர்னு இந்த பிரச்சனை வந்துடும். அந்த நேரத்தில் பணத்துக்காக மனசில் ரொம்ப வேதனை வரும். இப்போது பணம் இல்லையே, என்ன பண்ணுறது அப்படின்னு. இப்படிப்பட்ட அனுபவம் யாருக்கெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்க, பணம் காரணமாக கஷ்டப்பட்டவங்க கை உயர்த்துங்கன்னா ஒரு கை உயர்த்தினவங்க கூட இப்போ 2 கை உயர்த்துறாங்க. எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டம் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம். நாம் கொஞ்சம் புத்திசாலியாக இருந்ததால தான், இல்லை அதிர்ஷ்டசாலியாக இருந்ததால தான் வந்து இந்த வீடியோவை பார்க்குற வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஒரு விஷயம் சொல்கிறோம், இயற்கையில் சில விஷயங்களுக்கு நம்ம சக்தியை விட அதிகமான சக்தி இருக்குது. நம்ம சக்தி முடிஞ்ச இடத்துல இல்லைன்னா இயற்கை வேலை செய்யும், இல்லைன்னா தேவ சக்தி வேலை செய்யும். தேவதைகளை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது, அதுக்கு நம்மளுக்கு சக்தி இல்லை. ஆனால் இயற்கையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்காக ரொம்ப சிம்பிளான வழி சொல்கிறோம். இன்னொரு தடவை சொல்கிறோம், நல்லா கேளுங்க. ஒரு பிரியாணி இலை எடுக்கணும். பிரியாணி இலை உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அதை விட சிம்பிளாக யாராலும் சொல்ல முடியாது. ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கணும். பச்சை கலர் ஸ்கெட்ச் பென் இல்லைன்னா பச்சை மை பேனாக எடுத்துக்கணும். அதாவது பச்சை கலர். உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அந்த அளவையே அந்த பிரியாணி இலையில எழுதணும். அந்த நேரத்தில் உண்மையிலேயே தேவைப்படுற தொகை தான் இருக்கணும். இதெல்லாம் எப்போ வேலை செய்யாது என்பதையும் சொல்கிறோம். தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்தணும்னு எழுதுனா இது வேலை செய்யாது. சில பேர் இப்போ உடனே மதுவுக்கு பணம் வேணும்னு எழுதுவாங்க. அப்படியும் எழுதுறவங்க இருக்காங்க. எல்லாரும் சாமியார் முனிவர்கள் கிடையாது. நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அதனால தான் தெளிவாக சொல்கிறோம், மதுவுக்காக, சூதாட்டத்துக்காக, தவறான உறவுக்காக, பாவம் செய்ய மற்றவர்களுக்கு துன்பம் கொடுக்க இப்படி எழுதுனா இது ஒருபோதும் வேலை செய்யாது. இயற்கை தன்னுடைய விதிப்படி தான் வேலை செய்யும். உண்மையிலேயே அவசியம் இருக்கவங்களுக்கு தான் இது பலன் தரும். உங்களுக்கு நிச்சயமாக தேவை இருக்குது. இதெல்லாம் எனக்கு கஷ்டம்னு மனசில் உண்மையாக இருந்தால் எழுதுனா பணம் உங்களை தேடி வரும். கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஷயம், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த உலகம் நம்மளை வாக்கு நிறைவேற்றுங்கன்னு சொல்லுது. உங்ககிட்ட பணம் கண்டிப்பாக வரும். இன்றைக்கும் உங்களுக்கு 10 கோடி பிரச்சனை இருக்கலாம், 20 கோடி பிரச்சனை இருக்கலாம், 80 லட்சம் பிரச்சனை இருக்கலாம். இதை செஞ்சு பாருங்கள். நீதியான முறையில் சில நாட்களுக்குள்ள உங்கள் வேலை நடந்து முடிஞ்சிடும். இவ்வளவு சிம்பிளான விஷயத்த எப்படி சொல்கிறது? ஒரு பிரியாணி இலை எடுக்கணும். அந்த பிரியாணி இலையோட காம்பு உடஞ்சிருக்க கூடாது, கிழிஞ்சிருக்க கூடாது, எங்கேயாவது முறிஞ்சிருக்கவும் கூடாது.
பூச்சியோ இல்லை புழு கடித்த தடையும் இருக்கக்கூடாது. ஒரு வார்த்தையில் சொன்னால் புதுசாக சுத்தமான ஒரு பிரியாணி இலை. அதிகபட்சமாக ஒன்று எடுத்துக்கோங்க, அதுவே போதும். அதுக்கு மேலே எடுத்தால் தேவையில்லை. அந்த இலையில் பச்சை மையால் உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அந்த தொகையை மட்டும் எழுதணும். 10 ரூபா, 20 ரூபா, 1 ரூபா அப்படியெல்லாம் இல்லை. இப்போது 10 பைசா 20 பைசா இருக்குதா, எல்லாமே மாறி போச்சு. அதனால் என்ன எழுதணும்னா, உங்களுக்கு இப்போ உடனே எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அதை மட்டும், யாரோட பேரும் எழுதக்கூடாது, உங்கள் பேரும் எழுதக்கூடாது. இந்த பணத்தில் வீடு கட்டணும், இதுக்கு பயன்படணும் அப்படின்னு எதுவும் எழுதக்கூடாது. ரொம்ப அவசரமாக இப்போ உடனே தேவைப்படுற தொகை மட்டும் எழுதணும். 80 லட்சம், 10 கோடி, 2 கோடி, 200 ரூபா எதுவாக இருந்தாலும் சரி. யாரிடமா இருந்து வாங்கின கடன் தொந்தரவு பண்ணுதா அப்படின்னா 26 லட்சம், 22 லட்சம் அப்படின்னு நேரடியாக தொகை எழுதணும். எழுதுனா போதும். எழுத ஆரம்பிக்கும் போது அந்த பிரியாணி இலையோட காம்பு இருக்கிற பக்கம் இருந்து முனை நோக்கி நேராக எழுதணும். சாய்ச்சியும் சுருக்கியும் எழுத வேணாம். இப்போது லவங்கப்பட்டை தெரியும்ல, அதோட பொடி கொஞ்சம் எடுத்து எழுதுன அந்த இடத்துல தூவணும். அப்புறம் என்ன பண்ணணும்னா, வெத்தலை மாதிரி அந்த இலையை மடித்து நல்ல வாசனை இருக்கிற ஒரு முழு கிராம்பு எடுத்து அதால் பின் பண்ணிக்கணும். அவ்வளவுதான். மறுபடியும் சொல்கிறோம், ஒரு பிரியாணி இலை, பச்சை பேனால் தேவையான தொகை, லவங்கப்பட்டை பொடி, ஒரு கிராம்பு. அதுக்கப்புறம் அதை மண் கிண்ணத்தில் வைக்கணும். இல்லைன்னா மண்ணால் எந்த பாத்திரனாலும் சரி, அதில் கீழே கொஞ்சம் கற்பூரம், மேலே கொஞ்சம் கற்பூரம், பச்சை கற்பூரம் இருந்தால் நல்லது, வச்சு எரிக்கணும். எரிச்சதுக்கப்புறம் மீதம் இருக்கிற சாம்பலை எங்கேயாவது தூரமாக போய் போட்டு வரணும். இல்லைன்னா தண்ணியில் போட்டு விடலாம். கால்படாத இடமா இருக்கணும், திரும்பி பார்க்காம வந்துடணும். இதை செஞ்சால் சில நாட்களுக்குள்ள உங்களுக்கு எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் அந்த பணம் உங்களை தேடி வந்து சேரும். சின்ன சின்ன பணம் இருந்தால் அதே நாளைக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. யாரோ ஒருத்தர் உதவியால் வரலாம், திடீர்னு ஒரு வேலை நடந்து பணம் வரலாம், பழையதாக வர வேண்டிய பணம் இப்போவும் வந்து சேரலாம். எப்படி வரும்னு தெரியாது. ஆனால் அதிசயமாக பணம் உங்கள் கையில் வந்து சேரும். இது 100% கேரண்டி சொல்கிற வழி. சொல்லுங்கள், 100% வேலை செய்யும். செஞ்சு பாருங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் மனசுக்குள்ளே இதுதான் கொடுக்கணும், அதுதான் தீர்க்கணும் அப்படின்னு இருக்கும். இதெல்லாம் கேட்டு சும்மா கேட்டுட்டு போகாதீங்க. ஒரு தடவை மனசு வச்சு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். ஏன்னா இங்கே முக்கியமானது அந்த பிரியாணி இலை இல்லை, அந்த கற்பூரம் இல்லை, அந்த கிராம்பும் இல்லை, உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற நம்பிக்கையும் நேர்மையும் தான். தவறான எண்ணத்தோடு செஞ்சால் எதுவுமே வேலை செய்யாது. ஆனால் உண்மையிலேயே தேவை இருக்குது, இப்போ இல்லாமல் கஷ்டப்படுறோம், ஏதாவது ஒரு வழி கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு மனசு சொன்னால் இந்த விஷயம் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்.
இப்போது உடனே கோடிகள் வந்து கையில் விழும்னு அர்த்தம் இல்லை. சில நேரம் உதவி ஒரு மனிதர் மூலமாக வரும். சில நேரம் தடைப்பட்ட வேலை திடீர்னு ஓடும். சில நேரம் பழைய பணம் திரும்ப வந்து சேரும். எப்படின்னு தெரியாது. ஆனால் தேவையான நேரத்தில் தேவையான உதவி கிடைக்கும். அதுதான் முக்கியம். இந்த மாதிரி விஷயங்களில் பயம், சந்தேகம் எல்லாம் வச்சுக்கிட்டா பலன் கிடைக்காது. அமைதியாக யாருக்கும் கெடுதல் நினைக்காம நீதியான வழியில் செஞ்சு பாருங்கள். நல்லது நடந்தால் அதை மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. விளம்பரம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இந்த விஷயம் உங்களுக்கு கொஞ்சமாவது நம்பிக்கை கொடுத்துருந்தா, மனசுக்கு ஓரளவுக்கு ஆறுதலாக இருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இதே மாதிரி நம்பிக்கையும் வாழ்க்கைக்கு பயனுள்ள விஷயங்களும் தொடர்ந்து பார்க்கணுன்னா Aanmeega tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் அனுபவம் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல விஷயத்தோட சீக்கிரம் சந்திப்போம். அது வரைக்கும் மனசு தெளிவாக இருக்கட்டும், வாழ்க்கை லைட்டாக போகட்டும். நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>